கேப்டன் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் படையே அதிர்ற அளவுக்கு மிக அருமையான ஒரு வெற்றி படைப்புகளை கொடுத்துருக்கிறாரு. இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, என்னடா அந்த திரைப்படம் அவ்வளோ பெரிய ஒரு வெற்றி ஆகும்போது, இப்போ மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டு. 5 கோடி கிட்ட தான் அந்த பட்ஜெட் எடுத்துருக்குறாங்க. ஆனால் அந்த திரைப்படத்தோட வசூலை பார்த்தீங்கன்னா 30 கோடி கிட்ட தாண்டும். எதுக்கு சொல்கிறோம்னா, 2-3 நாள்லேயே வசூலை பார்த்தீங்கன்னா 5-6 கோடி கிட்ட வந்துருச்சு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக அருமையான ஒரு கொண்டாட்டமாக தான் கொண்டாடுறாங்க. படைத்தலைவனை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நாள், 5ஆம் நாள் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா வசூல்லையும் பின்னி எடுத்திருக்குன்னு இந்த திரைப்படத்தோட வசூலை மிக பிரமாதமாக கொடுக்குறாங்க. நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பட்டி தொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா திரும்பியும் குடும்பத்தோடு போய் பார்க்குறேன். அந்த படத்தை ஒரு முறை பார்த்துருக்கிறேன், திரும்ப நான் 2 முறை பார்த்துருக்கிறேன். அதே மாதிரி மதுரை வீரன் திரைப்படத்தை நாங்கள் இப்போ தான் பார்த்தோம். அதே போல் இந்த ஆண்டு இதையும் பார்க்குறோம் எங்கள் குடும்பத்தோடு அப்படின்னு சொல்லி புகைப்படத்தையும் மிக அருமையாக பதிவிடுறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஒரு திரைப்படத்தோட ஒரு வெற்றி என்பது நிறைய ட்ரெண்டிங் ஆகிறது தான். அதில் பொதுவாக நமது படைத்தலைவன் திரைப்படத்தில் இணையதளத்தில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா கமலோட திரைப்படத்தோட வசூலை 15 நாள் 10 நாள் வசூலை பார்த்தீங்கன்னா 2 நாள் 3 நாளில் இந்த திரைப்படம் எடுத்துருச்சு. அதனால் படைத்தலைவன் திரைப்படம் நல்லா மிகப்பெரிய ஒரு வெற்றி படம், பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கிற ஒரு சிறந்த திரைப்படமாக அமைஞ்சிருக்கு படைத்தலைவன் திரைப்படம். மற்ற எல்லா நடிகர்களையும் கம்பேர் பண்ணும்போது படைத்தலைவன் என்பது 3வது திரைப்படம் நமது சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கு. ஐயோ அன்பு இயக்கத்தில் இளையராஜா இசையில் மிக அற்புதமாக பின்னணி கொடுத்திருப்பாங்க. 3 பாடல்களுமே மிக அருமையாக அமைச்சிருக்கும். ஒரு இன்ட்ரோடக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு கவர்ச்சி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஹீரோ வந்த உடனே பார்த்தீங்கன்னா சாங்கு தான். அப்படி ஒரு அற்புதமான படைப்புகளை கொடுத்துருக்குறாங்க படைத்தலைவன். அதனால் குடும்பத்தோடு போய் எல்லாருமே பார்க்கலாம். மிக அருமையாக நிறைய பேர் சாமியார்னு சொல்லி ஏமாத்துகிற நிறைய கும்பல்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்தில் கதாநாயகி இருந்தாலும் இந்த திரைப்படத்தோட கதைகளும் மிக அருமையாக உச்சத்துக்கு கொண்டு போகிற அளவுக்கு இருக்குது. இந்த திரைப்படத்தோட ஆக்ஷனை பொறுத்த வரைக்குமே மிக அற்புதமாக ரசிகர்களுக்கு வரவேற்பு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக எடுத்திருக்கிறாங்க. படைத்தலைவனை பொறுத்த வரைக்கும் 500 திரையரங்குகள் சொல்கிறாங்க. மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் துபாய் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படத்தோட ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றிக்கு முதல் படியாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படத்தோட வெற்றியை கொண்டாடுவாங்க இந்த வாரம். மிக அருமையான பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் சராசரியாக 6 கோடி 7 கோடி தான் சொல்கிறாங்க. இதையும் தாண்டி இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 8 கோடி 10 கோடி கிட்ட வசூல் பண்ணியிருக்கும். அந்த படத்தை எடுத்த தொகையோட அதிகமாக வசூலை தான் இந்த திரைப்படம் கொடுக்கும். மிக அருமையாக சண்முக பாண்டியன் அவர்களை கதைகளத்தை பொறுத்தவரைக்கும் யானைகளை வச்சு எடுத்து எத்தனையோ திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்துருக்குறாங்க. இது குமிக்கியும் கிடையாது, பாகனும் கிடையாது. மிக அருமையாக பெட் அனிமல் கதையாக எடுக்கப்பட்டது. இப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை வெற்றியை தினம் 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 கொண்டாடுகிறாங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் மிக அருமையாக ஒரு வெற்றியை கொண்டாடுகிறார்கள். சண்முக பாண்டியன் அவர்கள் ரசிகருடன் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 திரையரங்கில் தினம் போய் ரசிகரோட கொண்டாடி இந்த திரைப்படத்தை கண்டு மகிழ்ந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தோட வெற்றி என்பதை விட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொழில்நுட்ப முறையில் அந்த கொஞ்ச நேரம் வந்துட்டு போனாலும் அந்த நடையும் ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா ரமணா ஸ்டைலில் மிக அற்புதமாக ஏஆர் முருகதாஸ் எப்படி உருவாக்குனாரோ அதுபோலவே கேப்டன் விஜயகாந்த் அவர்களை யு அன்பு அவர்கள் மிக சிற்பமாக அற்புதமாக இந்த திரைப்படத்தில் அணிச்சிருக்கிறாரு. இப்பவும் இந்த ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தை உச்சத்தில் கொண்டாடுவதற்கு சில காரணங்களும் இதுதான். கேப்டன் விஜயகாந்த் இருக்கிறார். சண்முக பாண்டியன் அவர்களோட இரு புருவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கண்களை போல மிக கம்பீரமாக ஒரு குரல் போல இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பரதன் திரைப்படத்தில் எப்படி ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி கொடுப்பாரோ அது போலவே இந்த திரைப்படத்தில் மிக அருமையாக தன்னோட ஆக்ஷன் சீக்வன்சியை வெளிப்படுத்திருக்கிறாரு. இந்த திரைப்படம் அதனால தான் தினமும் ரசிகர்கள் அதிகமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சென்னை மற்றும் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ 500 திரையரங்கில் அந்த திரைப்படங்கள் விட்டது. அதை பார்த்தீங்கன்னா மாற்றுவாங்க, அந்த வாரம் ஃபுல்லாக மாற்றி மாற்றி அடுத்த ஊரில் அந்த திரைப்படங்கள் வெளியாகும். அப்போ அந்த கிராமப்புறத்தில் இருக்க மக்கள்கள் எல்லாருமே இந்த திரைப்படத்தை அதிகமாக விரும்பி பார்ப்பார்கள், ரசிப்பார்கள். மிக அற்புதமாக இந்த திரைப்பட படைப்புகளும் மிகப்பெரிய ஒரு வெற்றி படைப்புகளாக ஆகும். படைத்தலைவன் என்பது நமக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு திரைப்படம். அந்த மூமெண்ட்டே இல்லாமல் எந்த ஒரு கவர்ச்சியும் இல்லாமல் மிக அருமையாக தன்னோட துல்லியமாக தன்னோட ஆக்ஷன் களத்தை துல்லியமாக படைத்தலைவன் காமிச்சிருப்பார். அதனால தாங்க தினம் தினம் நம்ம படைத்தலைவனை பற்றி மிக அருமையாக பேசிக்கிறோம். இப்போ அந்த படத்தை பற்றி அதிகமாக இணையதளத்தில் பேச பேச தான் இந்த படத்தோட மூசு அதிகமாக இருக்கும். எல்லா சேனல்களையும் பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் திரைப்படத்தில் ரிவ்யூவாக இருக்கட்டும், மற்றபடி திரையில் பேட்டி எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லார் கேள்விகளுக்கும் மிக அருமையாக பதில் கொடுத்தாரு நமது சண்முக பாண்டியன். அதுபோல் மக்கள்கள் படைத்தலைவன் திரைப்படத்திற்கு நல்ல ஒரு சிறந்த ஆதரவு கொடுத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் மாதிரியே இருக்குது, அந்த திரைப்படத்தை பார்த்து கண் கலங்கிட்டோம் அப்படின்னு ஒவ்வொருவரும் கொடுக்குற பேட்டி மிக அருமையாக அமைஞ்சிருக்கு. அதாங்க படைத்தலைவன் திரைப்படத்தில் முதல் வெற்றி. படைத்தலைவன் திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. சண்முக பாண்டியன் அவர்கள் சகாப்தம், மதுரை வீரன் திரைப்படங்களை தாண்டி பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு வெற்றி படைப்புகளாக அமைஞ்சிருக்கு. படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அவரை பொறுத்த வரைக்கும் ஆக்ஷன் சீக்வன்சி கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கருடராம கொல்ற ஒவ்வொரு சீனும், அந்த யானைகளோட பிணைப்புகள், பாசம், ஒரு அன்பு என்று மிக அருமையாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். பெட் அனிமல் மீது, வீட்டில் வளர்க்குற விலங்குகள் மீது அதிக அன்பு கொண்டவங்க பார்த்தீங்கன்னா இந்த படத்தை திரும்ப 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 பார்க்க சொல்லும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இப்போ விட்டுருக்கிற அந்த 500 திரையரங்குகளில் நம்ம தவிர்த்து இந்த வாரம் மற்ற ஊர்களில் எந்தெந்த ஊரில் அந்த திரையரங்குகளில் வரலையோ இந்த திரைப்படங்களை திரும்ப அங்கே வெளியிடுவாங்க. அங்கே உள்ள ஊர் மக்கள் எல்லாரும் பார்ப்பாங்க. மிக அருமையாக இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி படைப்புகளாக ஆகும். மற்றபடி சாயல்குடி போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிடல. ஒரு தேட்டர்லேருந்து இன்னொரு தேட்டருக்கு மாற்றுவாங்க எல்லாமே படத்தை மாற்றும் போது அங்கே ரசிகர்கள் அதிகமாக பார்ப்பாங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் 100 நாள் ஓடி ஒரு வெற்றி திரைப்படமாக ஆக்க வேண்டும் என்று தான் ரசிகர்களோட நோக்கங்கள். இல்லை அந்த திரைப்படம் வெள்ளி விழாவும் காண வேண்டும் என்பது ரசிகர்களோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. மிக சிறந்த ஒரு படைப்புகளிலே இந்த படைப்பு படைத்தலைவனுக்கு வெற்றியாக அமைய வேண்டும். சண்முக பாண்டியன் அவரோட லுக்கிங் தான் மிக அருமையாக இருக்குது. ஹைட்டு வெயிட் இருக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே அவர் ரொம்ப பெட்டராக பண்ணியிருக்கிறாரு. கேப்டனோட இடத்த நிரப்புறதுக்கு வேறு யாருமே தேவையில்லை, சண்முக பாண்டியன் அவர்களே போதும். இந்த திரைப்படத்தோட பேப்பர் ஆடில் வர்ற ஒவ்வொரு விஷயமும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.
நம்ம பேப்பருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா தினத்தந்தி மற்ற பேப்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மிக அருமையாக பிரமாண்டமான வெற்றி வசூலை முதலிடத்தை கொடுத்திருக்குன்னு சொல்லி மிக அற்புதமாக தன்னோட பதிவுகளை ஏற்றுறாங்க. அவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ளவும். இந்த திரைப்படத்திற்கு பிரம்மாண்டமாக கட்டோட்டுகள் மற்றும் உலக அளவில் ஒரு நடிகனுக்கு கொண்டாடப்படும் என்பது நிறைய நடிகர்கள் இருக்க, இவருக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல அதிகமாக கொண்டாடப்பட்டது தான் மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு படைத்தலைவன் திரைப்படம் அமைஞ்சிருக்கு. படைத்தலைவன் படைத்தலைவன் என்று நம்ம அதிகமாக உச்சரித்து பேசுவது என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் சண்முக பாண்டியன் தவ புதல்வன். எத்தனையோ நடிகர்களை நம்ம உச்சத்துக்கு பேசி பேசி கொண்டு போயிருக்கிறோம். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் சண்முக பாண்டியன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு போகும். படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு தலைவனாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் பின்னி எடுத்து மிகப்பெரிய ஒரு கட்டத்துக்கு இந்த திரைப்படம் கொண்டு போகும். அற்புதமான ஒரு படைப்புகள் கொண்ட படைத்தலைவன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் ஆஃப் வசூலையும் மிக பிரமாதமாகும். இந்த திரைப்படம் திரையரங்கில் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஐந்தாம் நாள் மிக அருமையாக வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கும் படைத்தலைவன் திரைப்படம் அமைஞ்சிருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலிலையும் பார்த்தீங்கன்னா கமல் திரைப்படத்தை பின்னுக்கு தள்ளின்னு சொல்லி மிக பிரம்மாண்டமாக தினத்தந்தியிலிருந்து எல்லா நியூஸ் பத்திரிகையிலும் வந்திருக்குது. மிக அற்புதமான ஒரு காவிய தலைவன் நமது சண்முக பாண்டியனின் படைத்தலைவன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படைப்புகளாக அமைந்தது. வசூலையும் பின்னி எடுத்து மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்திருக்கு இந்த திரைப்படம். படைத்தலைவன் ஒரு வெற்றி தலைவனாக 100 நாள் ஓடும் வெற்றி.